ஞானவேல் ராஜாக்கு செக் வைத்த நீதிமன்றம். thangalaan மற்றும் kanguva குறித்த நேரத்தில் ரிலீஸ் ஆகுமா என்பது சந்தேகமாகவே எழுந்துள்ளது. நடிகர் விக்ரம் நடிப்பில் ரிலீஸுக்கு தயாராகி உள்ள thangalaan படத்தை ரிலீஸ் செய்வதற்கு நீதிமன்றம் விதித்துள்ள புதிய நிபந்தனையால் இப்படம் ரிலீஸ் ஆகுமா என்கின்ற தகவல் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. நடிகர் விக்ரம் ஐ திரைப்படத்திற்கு பின்னர் அதிக அளவில் உடலை வருத்தி கொண்டு நடித்து முடித்துள்ள திரைப்படம் தான் thangalaan. இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த திரைப்படம் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தில் விக்ரமுக்கு ஜோடியாக நடிகை பார்வதி திருவோத்து நடித்துள்ள நிலையில் மாளவிகா மோகனன் சூனியக்காரி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். மேலும் பசுபதி உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த திரைப்படத்தை தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் தயாரித்துள்ளார். இந்நிலையில் தான் சென்னையை சேர்ந்த அர்ஜுன் லால் என்பவரிடம் ஞானவேல் ராஜா மற்றும் ஈஸ்வரி ஆகியோர் வாங்கிய கடன் தான் தற்பொழுது இவர்களை இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளியுள்ளது. அதாவது கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் அர்ஜுன் லால் அதிக அளவில் கடன் பெற்றதாக கூறி திவால் ஆனதாக நீதிமன்றத்தின் மூலம் அறிவிக்கப்பட்டார். தற்பொழுது இவருடைய சொத்துக்கள் அனைத்தும் சென்னை உயர்நீதிமன்ற கட்டுப்பாட்டிலும் உள்ளது. இந்நிலையில் தான் அர்ஜுன் லால் சுந்தரிடம் ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா மற்றும் ஈஸ்வரன் ஆகியோர் ரூபாய் 10 கோடியே 35 லட்சம் கடன் வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த கடன் தொகையை வட்டியுடன் கொடுக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்றம் வாங்கிய பணத்தை செலுத்தும்படி ஞானவேல் ராஜாவுக்கு உத்தரவிட்டது. இவர்கள் பணத்தை இன்னும் திரும்ப செலுத்தாத நிலையில் ஞானவேல் ராஜா மற்றும் ஈஸ்வரன் ஆகியோரை திவால் ஆனவராக அறிவிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கல் ஒன்று செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் நீதிமன்றம் thangalaan மற்றும் kanguva ஆகிய படங்களை ரிலீஸ் செய்யும் முன்னால் நீதிமன்றத்தில் ரூபாய் 1 கோடி டெபாசிட் கட்டிய பின்னர் தான் வெளியிட வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. thangalaan படம் வெளியாக இடையில் இன்னும் 2 நாட்களே உள்ள நிலையில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துள்ளதால் குறிப்பிட்ட தேதிகள் இப்படம் ரிலீஸ் ஆகுமா என்கின்ற தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் எழுந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.